தினமுமே இட்லி தோசை சாப்பிட்டு ரொம்ப சலிப்பாக இருக்கா? நல்ல அல்வா கணக்கில் பிரேக்ஃபாஸ்ட் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. அப்புறம் ஒரு தடவை செஞ்சீங்கன்னா இந்த மாதிரி தான் செய்வீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்க பார்த்திங்கன்னா அடித்து பிடிச்சி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இப்போது ஒரு கப்பில் அரை கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்து வச்சுருக்கிறோம். இந்த பச்சரிசி நான் ரேஷன் கடையில் வாங்கின பச்சரிசி தாங்க. அதே கப்பிலேயே அரை கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்துக்கலாங்க. இந்த பாசி பருப்போட அளவு இன்னும் கொஞ்சம் அதிகமும் ஆக்கலாம், அல்லது இன்னும் கொஞ்சம் கம்மியாக கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. ஆனால் இந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் பார்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு அரிசி சேர்த்துருக்குறேன்னா அதே அளவுக்கு பாசி பருப்பும் சேர்த்துருக்குறேன். இப்போது இது ரெண்டுத்தையும் நல்லா ஒரு தடவை 2-3 தடவை கழுவி எடுத்துக்கலாங்க. கழுவி எடுத்ததுக்கப்புறமா நல்லா தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அப்படியே விட்டு வச்சிடலாம். இப்போது நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு ஸ்பூனுக்கு நெய் சேர்த்துருக்குறாங்க. நெய் அல்லது குக்கிங் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதே மாதிரி 2 பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். நான் போட்டுக்கக்கூடிய பச்சை மிளகா அதிகமான காரம் இல்லை, அதனால் 2 சேர்த்துக்கிட்டேன். அதே மாதிரி கொஞ்சமாக ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூனுக்கு இஞ்சி மட்டுமே கட் பண்ணி சேர்த்துருக்குறேங்க. இப்போது அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கணும். மிளகு தூளாகவும் சேர்த்துக்கலாம் அல்லது முழுசாகவும் சேர்த்துக்கலாம். வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா பவுடர் பண்ணியிருக்கக்கூடிய மிளகு சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை அடித்து சாப்பிடுவாங்க அப்படின்னா முழுசாக இருக்கக்கூடிய மிளகு கூட சேர்த்துக்கலாம். ஒரு தடவை எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். நான் எடுத்து வச்சுருக்கக்கூடிய அரிசியும் பருப்பும் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு இருந்தது. ரெண்டுமே சேர்த்து நம்ம தண்ணி சேர்க்கும்போது ஒரு கப் அளவு எடுத்தோம் அப்படின்னா அதுக்கு 3 மடங்கு அளவு தண்ணி சேர்த்துக்கணுங்க. நான் ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு கப் எடுத்திருந்தேன். அதே மாதிரி 3 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலைகளையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறமா தண்ணியே நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம், கரெக்டான அளவில் உப்பு இருக்குதா அப்படின்னு. உப்பு கரெக்டான அளவு தான் இருக்குது அப்படின்னா நம்ம ஏற்கனவே ஊற போட்டிருக்கக்கூடிய அந்த அரிசியும் பருப்பும் அப்படியே சேர்த்துக்கலாம். இது ரொம்ப நேரம்லாம் ஊற போடலை, ஜஸ்ட்டு நான் வந்து செய்கிறதுக்கு முன்னாடி மட்டும்தான் தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். ஒரு 5 நிமிஷம் மட்டும்தான் ஊறி இருக்கும். தண்ணியோட அளவு நம்ம எக்ஸ்ட்ரா ஊற்றி இருக்கிறதால இது ரொம்ப நேரம் ஊறி இருக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. உடனடியாகவே நம்ம இந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு தடவை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தது, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். தினமும் நாம் இட்லி தோசை சப்பாத்தின்னு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. இது செய்கிறதுக்கான டைம் ரொம்ப கம்மி. இந்த மாதிரி குக்கரை க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டாவே போதும், சட்டுன்னு வெந்துடும். இது சாப்பிட்றதுக்கும் நமக்கு அதிகமான சைட் டிஷ்ஷும் தேவைப்படாது. இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துருக்குறேன். இதுக்கு பதிலாக நெய் கூட சேர்த்துக்கலாங்க.
இப்போது நல்லா பவுடர் பண்ணி வச்சுருக்கக்கூடிய கொஞ்சம் நறு நறுன்னு நறுக்கி வச்சுருக்கிற முந்திரி பருப்பு அதை சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துருக்கிறேன். கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய முந்திரி பருப்பாகவும் இருக்கலாம், அல்லது நம்ம முழுசாக கூட முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். அது நம்மளுடைய விருப்பம்தான். முந்திரி பருப்போட நிறம் ஓரளவுக்கு நமக்கு நல்லா நிறம் மாறி வரணும். இப்போது இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டிருக்குது பாருங்கள். இப்போ நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த குக்கரில் நான் வந்து ஒரு 4லேருந்து 5 விசில் வரைக்கும் வச்சுருந்தேன். இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்லாவே வெந்திருக்குது. அதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய முந்திரி பருப்பை இதில் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து ஒரு கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுக்க வேண்டியதுதான். தண்ணியோட அளவு கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுருக்கிறதால சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதே சமயத்தில் அந்த அரிசியும் பருப்பும் நல்லாவே குழஞ்சி வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதே அளவில் நம்ம செஞ்சோம் அப்படின்னா அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா நல்லா அல்வா கணக்கில் மிக்ஸ் ஆகிற மாதிரியும் இருக்கும். தேவைப்பட்டால் கொஞ்சம் நெய் கூட கடைசியாக கொஞ்சம் ஊற்றி விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி நெய் எதுவும் கடைசியாக ஊற்றி விட்டுக்கல, அப்படியே தான் எடுத்து சாப்பிட போகிறோம். இப்போ நம்ம கரண்டியில் இந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்னா ஒவ்வொரு கரண்டியும் பார்த்திங்கன்னா அல்வா மாதிரி வந்து விழுங்க. இதுக்கு நமக்கு பெரிய அளவில் சைடிஷ்லாம் தேவைப்படாது. நான் இன்றைக்கி தேங்காய் சட்னி தான் அரைச்சிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ஒரு சட்னி வச்சு சாப்பிட்டாவே போதுங்க. இப்போ வந்து கையில் நம்ம இப்படி எந்த மாதிரி எடுக்கும்போதே பார்த்திங்கன்னா நல்லா அல்வா மாதிரி உருண்டு வருது பாருங்கள். கண்டிப்பாக பொங்கல் செய்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் அப்படியே அழப்பி குழப்பி அப்படி எடுத்து வாயில் போடுவாங்க. டெய்லி இட்லி தோசை சாப்பிட்டு போர் அடிக்குதுன்னா இந்த மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.